என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு, அந்த ஊதியத்தை உதறிட்டு, உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.
புரட்சி தலைவர்களின் ஆட்சியை எதிர்த்து நான் போயிருக்கேன் தனி மனிதராக. அப்ப நான் வந்து விஜய் சொல்ற மாதிரி உச்ச நடிகர் தான் நானும்.
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
பெரிய பெரிய வெற்றிகள் கொடுத்த போது நானே அரசியலுக்கு வரேன். காரணம் மக்கள் சேவைக்காக. மிகப்பெரிய ஃபுட்பால் அப்படின்னா அதிகமான ரசிகர்கள் ஒரு திரைப்படத்தை ஒரு தியேட்டருக்கு போய் பார்த்ததுன்னா சரத்குமார் படத்துக்கு தான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
பாத்தீங்கன்னா எல்லாம் பேசும்போது சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரிந்த உண்மை, இன்று இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய புகலிடம் கிடைத்திருக்கு என்று சொன்னால் அது நமது பாரத பிரதமர் மோடி அவர்களால்.
என்னமோ ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன், என்ன போய் ஜனாதிபதினு.
ஏன்னா உக்ரைன் அதிபர் சொல்றாரு, இந்த போரை நிறுத்துவதற்கு ஒருவரால் முடியும் என்று சொன்னால் அது இந்திய பிரதமர் மோடிஜி அவர்களால் தான் முடியும்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
இவர் வந்து இந்தியா வந்து should be declare as a super power, வல்லரசு நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
புட்டினுடைய பாதுகாப்பு உலகத்திலே மிகப்பெரிய பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு அரணை உடைத்துக் கொண்டு யாரும் அருகே கூட சொல்ல முடியாது.
இது எங்க போய் முடிய போகுது தெரியலையே.
ஆனால் மோடிஜி அவர்களால் தான் புட்டின் அவர்களை கட்டி தழுவி தட்டி கொடுக்க முடிகின்ற ஒரு தலைவனா இருக்கார்.
என்ன அது திடீர் திடீர் ஹீரோக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இது வந்து அவங்க economically they become stronger. The trading currency was Indian rupees for some time.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணும்.
இலங்கையில் வர அளவுக்கு நமது பாரத பிரதமர் உயர்த்தியிருக்காங்க. அதனால அது வந்து சொல்வது வந்து தவறு. எதையும் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
ஆனால் மோடிஜி அவர்களால் தான் புட்டின் அவர்களை கட்டி தழுவி தட்டி கொடுக்க முடிகின்ற ஒரு தலைவனாக இருக்கார்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காது, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
உலக அளவில் ட்ரம்போட மீட்டிங்ல வெற்றி விழா அறிவிச்ச உடனேயே பேசும்போது மோடிஜி மோடிஜி மோடிஜி
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
இருக்கிறது. உலக அளவில் ஒருவரை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு இந்த மாநிலத்தில் மட்டும் போற்ற முடியவில்லை என்றால் மக்கள் வெளிப்படைகிறார்கள், போற்றுவார்கள், போற்றும் காலம் உருவாகி கொண்டிருக்கிறது.
சாமி வேற டேய் கூட்டு போங்கடா.
அவர் தாமரைன்றது மலர்ந்து தான் மலர்ந்துருச்சு, மேலும் சிறப்பாக மலரணும்.
தேங்க்ஸ்டா. டேய்
நீங்க அவங்கெல்லாம் இருந்து ஆட்சி பீடத்தில் இருக்கும் போதும் பாரதிய ஜனதா வந்த பிறகும் எந்த அளவுக்கு வந்து மீனவர் சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பாருங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லு.
அது குறைந்து கொண்டே வருகிறது. பேச்சுவார்த்தை மூலமாக மட்டுமல்ல, இலங்கை அரசுக்கு மிகப்பெரிய
டேய் சும்மாறா
உதவியாக இந்திய அரசு இருந்ததால் தான் இன்று
சும்மாறா.
The trading currency was Indian rupees for some time.
டேய் சும்மாறா சும்மாறா.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, comment பண்ணலைனா, subscribe பண்ணலைனா, bell symbol அமுக்கலைனா,
ஆன்டி இண்டியன், anti Indian, anti Indian, anti Indian, anti Indian.